உங்கள் அனைவருக்கும் என்னுடைய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புதிய ஆண்டு உங்களுக்கு நன்மையான ஆண்டாக, ஆசீர்வாதமான ஆண்டாக, கர்த்தருடைய கரத்திலிருந்து ஏராளமான நன்மைகளையும் கிருபைகளையும் பெற்றுக்கொள்கிற ஆண்டாகவும், நல்ல ஒரு பாதுகாப்பான ஆண்டாகவும் இருக்க தேவன் தாமே அருள் புரிவாராக. ஆமேன். இந்த ஆண்டு திருச்சபை நமக்கு கொடுத்திருக்கிற சட்டவாக்கியம், அதாவது வாக்குத்தத்தம், இந்த ஆண்டுக்குரிய சட்டவாக்கியம் என்ன என்று சொன்னால், ஏசாயா முப்பதாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். உங்களுக்கு இரங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார், உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார். கர்த்தர் நீதி செய்கிற தேவன், அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். இதுதான் இந்த ஆண்டுக்குரிய சட்டவாக்கியம். எனவே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் இந்த வார்த்தையை வாக்குத்தத்தமாக கொடுக்கிறார். என்ன என்று சொன்னால், உங்களுக்காக நான் காத்திருப்பேன். எதற்காக என்று சொன்னால், உங்களுக்கு உங்கள் மேல் மனதுருகும்படி, உங்களுக்கு கிருபை செய்யும்படியாக, உங்களுக்கு இரக்கம் காட்டும்படியாக நான் காத்திருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் அவர்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். இந்த பகுதியினுடைய சூழல் நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், ஏசாயா முப்பதாம் அதிகாரத்திலே நீங்கள் வாசித்து பார்த்தால், ஜனங்கள் கலகம் செய்கிற ஜனங்களாக இருந்தார்கள். ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற ஜனங்களாக இல்லை. நீங்கள் ஏசாயா முப்பதாம் அதிகாரத்திலே நீங்கள் ஒன்றாம் வசனத்திலே நீங்கள் வாசித்து பார்த்தாலே அந்த ஜனங்களுடைய நிலைமை, செயல்பாடு என்ன என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். பாருங்கள், முப்பதாம் அதிகாரத்திலே ஒன்றாம் வசனம் சொல்வது, பாவத்தோடே பாவத்தை கூட்டும்படி என்னை அல்லாமல் ஆலோசனை பண்ணி என் ஆவியை அல்லாமல் தங்கள் கண்களை மூடிக்கொள்ள பார்க்கிறவர்களும், என் வாக்கை கேளாமல் பார்வோனின் பலத்தினாலே பலக்கவும் எகிப்தின் நிழலிலே ஒதுங்கவும் வேண்டும் என்று எகிப்துக்கு போகிறவர்களுமாகிய முரட்டாட்டமுள்ள புத்திரருக்கு ஐயோ என்று கர்த்தர் சொல்லுகிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் ஆண்டவருக்கு விரோதமாக கலகம் பண்ணினார்கள். என்ன என்பது அங்கே சொல்லப்படுகிறது. அவரை நம்பாமல் எகிப்தை நம்பி போகிறார்கள். அதாவது அசீரியர்கள் இஸ்ரவேல் சாலோமோனுடைய ஆட்சிக்கு பிறகு சமஸ்த இஸ்ரவேல் ரெண்டாக பிரிகிறது. வடநாடு தென்னாடு என்று சொல்லி ரெண்டாக பிரியும் போது முதல் பத்து கோத்திரங்களும் இஸ்ரவேல் நாடாகவும் இரண்டு கோத்திரங்கள் யூதாவாகவும் பிரியுது. இதுல இஸ்ரவேலை அசீரியர்கள் அவர்கள் ஏற்கனவே அவர்கள் முறியடித்து விட்டார்கள். அசீரியர்கள் இஸ்ரவேல்களை இஸ்ரவேலர்களை முழுவதுமாய் அவர்கள் சிறையாக்கி கொண்டு சென்று விட்டார்கள். இப்பொழுது யூதாவையும் முறியடிக்க வருகிறார்கள். அதுதான் அங்கே நீங்கள் வாசிக்க வேண்டிய செய்தி. யூதாவை முறியடிக்க வரும்போது யூதா இஸ்ரவேல் தேவனாகிய கர்த்தரை நம்பாமல் பார்வோனை துணைக்கு அழைக்குது. நீ எனக்கு உதவி செய் என்று சொல்லி பார்வோனுடைய நிழலிலே அடைக்கலம் தேடி போகும்போதுதான் ஆண்டவர் அவர்களுக்கு இந்த எச்சரிக்கை கொடுக்கிறார், இந்த வார்த்தையை கொடுக்கிறார். கொடுத்து அவர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், இவ்வளவு நீ எனக்கு விரோதமாய் கலகம் செய்த போதிலும் நான் உனக்காக காத்திருக்கிறேன், உனக்கு இரக்கம் செய்வதற்காக காத்திருக்கிறேன், நீ என்னிடமாய் திரும்பி வா என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அருமையானவர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முழுவதும் அநேக நேரங்களிலே நாம் ஆண்டவரை விட்டு விலகி சென்ற சூழ்நிலைகள் உண்டு. அநேக நேரங்களிலே ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை நாம் செய்திருக்கிறோம். ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலே சொல்லு ஆண்டவர் சொல்கிறார், நீ எத்தனை காரியங்கள் தவறுகள் எனக்கு விரோதமாய் செய்திருந்தாலும், நீ என்னை விட்டு விலகி சென்றிருந்தாலும், நீ மீண்டும் என்னிடத்திலே வா, நான் உனக்காக காத்திருக்கிறேன். உனக்கு இரக்கம் காட்டுவதற்காக, உனக்கு கிருபை செய்வதற்காக, உனக்கு நன்மை செய்வதற்காகவே நான் காத்திருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் அவர்களை அழைப்பதை பார்க்கிறோம். எனவே இந்த புதிய ஆண்டிலும் தேவன் தாமே நம்மை அழைக்கிறார். எப்படி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு உங்களுக்காக நான் காத்திருக்கிறேன் இரக்கம் காட்டுவதற்காக என்று சொல்கிறாரோ, அதே போல இன்று ஆண்டவர் இந்த புதிய ஆண்டிலே உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களுக்காக நான் காத்திருக்கிறேன் என்று சொல்லி. இதை நீங்கள் விசுவாசிக்கிறீர்களா? விசுவாசத்தோடு நீங்கள் என்னோடு கூட இந்த செய்தியிலே நீங்கள் பயணிப்பீர்கள் என்று சொன்னால் இந்த ஆண்டு உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். எனவே ஆண்டவர் உங்களுக்கு இறங்கும்படி, உங்கள் மேல் மனதுருகும்படி, உங்கள் மேல் கிருபையாய் இருக்கும்படி, உங்களுக்கு இரக்கம் காட்டும்படி நான் காத்திருக்கிறேன் என்று சொல்லி அவர் சொல்லுகிற காரியம், முதல் காரியம் என்ன என்று சொன்னால், அவர் சொல்லுகிறார், இனி நீங்கள் அழுவதில்லை, இனி நீங்கள் அழுவதில்லை. ஏசாயா முப்பதாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் சொல்கிறது, சீயோனை சேர்ந்த ஜனங்கள் எருசலேமிலே வாசமாயிருப்பார்கள், இனி நீ அழுது கொண்டிராய், உன் கூப்பிடுதலின் சத்தத்துக்கு அவர் உருக்கமாய் இறங்கி அதை கேட்ட உடனே உனக்கு மறு உத்தரவு அருளுவார். எனவே முதலாவது ஆண்டவர் சொல்கிற காரியம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஒருவேளை நீ கண்ணீரின் நாட்களில் இருந்திருக்கலாம், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே உன் கண்ணீர் துடைக்கப்படும், இனி நீங்கள் அழுவதில்லை என்று சொல்லுகிறார். எனவே முதலாவது இந்த புதிய ஆண்டிலே தேவன் தருகிற வாக்குத்தத்தம் என்ன என்று சொன்னால், இனி நீங்கள் அழுவதில்லை, உங்கள் கண்ணீர் துடைக்கப்படும் என்கின்ற வார்த்தையை, வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் உங்களுக்கு தருகிறார். சங்கீதங்களின் புத்தகம் ஆறாம் அதிகாரம் ஆறிலிருந்து ஒன்பது வசனங்களை நீங்கள் வாசித்து பார்த்தால் அங்கே சொல்லப்படுகிறது, என் பெருமூச்சினால் இளைத்து போனேன், ரா முழுவதும் என் கண்ணீரால் என் படுக்கையை மிகவும் ஈரமாக்கினேன், என் கட்டிலை நனைக்கிறேன். யோசித்து பாருங்க, ஒரு கட்டில் முழுதும் நனைகிற அளவுக்கு கண்ணீர், அவ்வளவு பிரச்சனைகள்.
யாருக்கு? சங்கீதக்காரருக்கு சொல்லுகிறார், துயரத்தினால் என் கண்கள் குழி விழுந்து போயிற்று, என் சத்துருக்களும் அவர்கள் நிமித்தமாக கண்கள் மங்கி போயிற்று. அக்கிரமக்காரரே, நீங்கள் எல்லோரும் என்னை விட்டு அகன்று போகுங்கள். கர்த்தர் என் அழுகையின் சத்தத்தை கேட்டார், என் கண்ணீரை துடைத்தார் என்று சொல்லுகிறார். அருமையானவர்களே, தேவன் உங்கள் கண்ணீரை துடைக்கிறவர். தாவீது வாழ்க்கையில நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, தாவீது கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர். ஆனாலும் அபிஷேகம் பண்ணப்பட்ட தாவீதுடைய வாழ்க்கையிலே ஏராளமான பிரச்சனைகள் இருந்தது. தாவீதுடைய வாழ்க்கையிலே சவுல் அவனை எப்படியாவது கொன்றுவிட வேண்டும் என்று சொல்லி அவர் அலைகிறார். அப்சலோம் எப்படியாவது தாவீதுடைய அரசாட்சியை கைப்பற்றி கொள்ள வேண்டும், தாவீதை கொன்றுவிட வேண்டும் என்று சொல்லி நினைக்கிறார். சா சாலோமோனுக்கு ஆட்சியை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி நினைத்த போது அதோனியா எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்படி பிரச்சனைகளுக்கு மேல் பிரச்சனைகள் தாவீது வாழ்க்கையிலே இருந்தது. தாவீது ஒரு சாதாரண மனிதன் கிடையாது, ஒரு மிகப்பெரிய பலசாலி, பல ஆயிரக்கணக்கான வீரர்களை வெற்றி கொண்டவர் தாவீது. அதனால தான் ஜனங்கள் பாடும்போது சவுல் கொன்றது ஆயிரம், தாவீது கொன்றது பதினாயிரம் என்று சொல்லி பாடினார்கள். ஒரு மிகப்பெரிய பலசாலி. ஆனால் அவர் சொல்லுகிறார், நான் பலனற்று போனேன், என் தேவன் எனக்கு பலனாக இருந்தார் என்று சொல்லுகிறார். நான் பலனற்று போனேன், ஆனால் என் தேவன் எனக்கு பலனாக இருந்தார், என் அழுகையின் சத்தத்தை கேட்டார் என்று சொல்லுகிறார். நீங்கள் அந்த சங்கீதத்தில் வாசியுங்கள். அவர் சொல்லுகிறார், என் அழுகையின் சத்தத்தை கேட்டார். அது மாத்திரமல்ல, ஐம்பத்தி ஆறாம் சங்கீதத்திலே எட்டாம் வசனத்திலே பாருங்கள், என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணி இருக்கிறீர், என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது. கண்ணீர், ஆண்டவர் கண்ணீரை கணக்கு பார்க்கிறார். அந்த கண்ணீர் உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது என்று சொல்லுகிறார். அது நிமித்தமாக என் சத்துருக்கள் என்னை பின்னிட்டு திரும்புவார்கள், ஏனென்றால் நான் கூப்பிடும்போது என் சத்தத்தை ஆண்டவர் கேட்டார். அருமையானவர்களே, உங்களுடைய கண்ணீரை ஆண்டவர் பார்க்கிறார். உங்களுடைய கண்ணீரை அவர் கணக்கு பார்க்கிறார். வேதத்தில் கண்ணீர் விட்ட ஜனங்கள் ஏராளமான தேவ மனிதர்கள் இருக்கிறார்கள். அன்னாள் கண்ணீர், அவருடைய கண்ணீருக்கு தேவன் பதில் கொடுத்தார். அந்த கண்ணீரை துடைத்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஒன்று சாமுவேல் புத்தகம் ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் நீங்கள் வாசித்து பார்த்தால், அவள் போய் மனம் கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினாள். மனம் கசந்து அழுகிறாள். அப்படிப்பட்ட சூழ்நிலை அன்னாளுக்கு இருந்தது. ஆனால் தேவன் அன்னாளுடைய கண்ணீரை மாற்றினார். எசேக்கியா ராஜாவுக்கு மரணம், இந்த காரியங்களெல்லாம் ஒழுங்குபடுத்து என்று சொன்னபோது அழுதான். சுவர்புறமாய் திரும்பி மனம் கசந்து அழுதான். ஆண்டவரே, என்னுடைய நோயை குணமாக்கும் என்று சொல்லி அவன் அழுதபோது தேவன் அவன் நோயை குணமாக்கினார். அருமையானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலும் தேவன் உங்கள் கண்ணீரை மாற்றுவார். செய்ய வேண்டியது ஒரே ஒரு காரியம்தான். அங்கே மிக தெளிவாக சொல்லுகிறார், சீயோனை சேர்ந்த ஜனங்கள் சீயோனுக்கு வாருங்கள் என்று சொல்லுகிறார். மனம் திரும்பி என்னிடத்தில் வாருங்கள், என்னிடத்தில் நீங்கள் வரும்போது நான் உங்களுக்கு நன்மை செய்கிறேன், நான் உங்கள் கண்ணீரை துடைக்கிறேன் என்று சொல்லுகிறார். பத்தொன்பது வசனம், சீயோனை சேர்ந்த ஜனங்கள் எருசலேமிலே வாசமாய், நான் என்னுடைய பிரசன்னத்திலே யாரெல்லாம் நீங்கள் வருகிறீர்களோ அவர்கள் கண்ணீரோடு இருப்பதில்லை, அவர்கள் கண்ணீர் துடைக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. எனவே அருமையானவர்களே, முதலாவது ஆண்டவர் இந்த புதிய ஆண்டிலே உங்களுடைய கண்ணீரை துடைக்கிறார். ரெண்டாவது நீங்கள் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை என்ன என்று சொன்னால், இருபதாம் வசனம் வாசித்து பாருங்கள். ஆண்டவர் உங்களுக்கு துன்பத்தின் அப்பத்தையும் உபத்திரவத்தின் தண்ணீரையும் கொடுத்தாலும் உன் போதகர்கள் இனி ஒருபோது மறைந்திருக்க மாட்டார்கள், உன் கண்கள் உன் போதகர்களை காணும். ஒருவேளை நீங்கள் துன்பத்தின் நடுவிலே வாழ்ந்து கொண்டிருக்கலாம். உங்களுடைய வாழ்க்கையில கஷ்டங்களும் போராட்டங்களும் அதிகமாக இருந்து கொண்டே இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த துன்பத்திலே நீ என்னை கண்டு கொள்ளுவாய், நான் யார் என்பதை நீ புரிந்து கொள்ளுவாய் என்று ஆண்டவர் சொல்கிறார். உன் கண்கள் அதை காணும் என்று சொல்லுகிறார். அருமையானவர்களே, உபாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரத்திலே ஒரு அழகான ஒரு உவமையாக ஆண்டவர் சொல்லுகிறார். நீங்கள் உபாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பத்திலிருந்து பனிரெண்டு வசனங்களை வாசித்து பாருங்கள். அங்கே சொல்லுகிறார், இஸ்ரவேலை நான் எப்படி கண்டுபிடித்தேன் என்று சொல்லி, பாழான நிலத்திலும் அங்கே ஊழை இடுதல் உள்ள வெறுமையான அவாந்திர வெளியிலும் நான் அவனை கண்டுபிடித்தேன். கண்டுபிடித்து அவனை எப்படி நடத்தினேன் என்று சொன்னால், அதுக்கு அடுத்த வசனம் பாருங்க, கழுகு தன் கூட்டை கலைத்து தன் குஞ்சுகளின் மேல் அசைவாடி தன் செட்டைகளை விரித்து அவைகளை எடுத்து அவைகளை தன் செட்டைகளின் மேல் சுமந்து கொண்டு போவது போல நான் அவர்களை நடத்தினேன் என்று சொல்லி அங்கே சொல்வது பார்க்க. அருமையானவர்களே, துன்பத்தின் நடுவிலே ஆண்டவர் உங்களை அவர் நடத்துகிறார். உங்களுக்கு அவர் தன்னை வெளிப்படுத்துகிறார். கழுகை பற்றி ஒருவேளை நீங்கள் அறிந்திருக்கலாம். கழு கழுகு ஒரு வலிமையான ஒரு பறவை. தன்னுடைய கூட்டை மிக உயரத்திலே தான் அது அமைக்கும். மலை உச்சியில் என்று இங்கே சொல்லப்படும். மலை உச்சியிலே பாறைகளிலே அந்த கூட்டை அமைக்கும். அந்த கூடு முட்களால் அந்த கூடு செய்யப்பட்டிருக்கும். முட்களால் செய்யப்பட்ட அந்த கூட்டிலே அதற்கு உள்ளே மென்மையான பஞ்சு போன்ற மெத்தை போன்ற ஒரு அமைப்பை அது ஏற்படுத்தும். அதற்கு அது செய்கிற காரியம் என்ன என்று சொன்னால், தன் உடம்பிலே இருக்கிற அந்த இறகுகளிலே மிக புதிதாக முளைக்கின்ற அந்த மென்மையான இறகுகளை அது தன் அலகால் அது ஒவ்வொன்றாக எடுத்து எடுத்து அந்த கூட்டை பஞ்சு மெத்தை போல அமைத்திருக்குமா. அது உள்ளே இருக்கிற அந்த கழுகு குஞ்சுகள் அதுக்கு வேற வேலையே இல்லை. என்னன்னா நல்லா தூங்கணும், நல்லா சாப்பிடணும், இந்த ரெண்டே வேலை தான் அந்த கழுகு குஞ்சுகளுக்கு இருக்கும். ஆனால் தான் பறக்குகிற வயதாகிற வரைபோது அதுக்கு தன்னுடைய வலிமையை உணர்த்தும் விதமாக அந்த கழுகு என்ன செய்யுமா, அந்த கூட்டினுடைய எல்லா முட்களையும் ஒன்றொன்றாக தன் அலகால் எடுத்து போடுவான். கூட்டையே கலைச்சிரும். கலைத்த உடனே குஞ்சுகள் தடுமாற ஆரம்பிக்கும். அந்த தடுமாறி கீழே விழும்போது அந்த தாய் கழுகு பறந்து வந்து தன் சிறகினால் அதை தாங்கி தூக்கி கொண்டு மேலே கொண்டு வைக்குமா. அருமையானவர்களே, தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலே போராட்டங்களிலே எப்படி இந்த கழுகு தன் குஞ்சுகளை வந்து தாங்குகிறதோ அதே போல உங்களை தாங்கிக் கொள்வார். கீழே விழுந்து விடுவதற்கு அந்த கழுகு விடுவதில்லை. தன் குஞ்சுகள் கீழே விழுந்து விடுவதற்கு கழுகு விடுவதில்லை. அதே போல நீங்களும் விழுந்து விடாதபடிக்கு உங்களை வலுப்படுத்தும்படியாக, ஏனென்றால் உயரமாக பறக்கக்கூடிய ஒரு பறவை இந்த கழுகுதான். மிக உயரமாக பறக்கும். அதுவும் ஒரு புயல் அடிக்கிறது என்று சொன்னால் அந்த புயலுக்கும் மேலே சென்று பறக்குமாம். அவ்வளவு வலிமையானது கழுகு. அப்படிப்பட்ட கழுகு தன் குஞ்சுகளுக்கு அதை கற்றுக் கொடுக்கிறது. நீ யார் என்பதை புரிந்து கொள், அதை அந்த வலிமையை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அந்த கழுகு அதை என்ன செய்கிறது, சிட்சைக்கு உட்படுத்துகிறது. சிட்சைக்கு உட்படுத்தி அந்த வலிமையை பெற்றுக்கொள்ள அது உதவி செய்கிறது. அதே போலத்தான் அந்த வலிமையை பெற்றுக்கொள்வதற்கு தேவன் உங்களை அவர் என்ன செய்கிறார், சில நேரங்களிலே சிட்சிக்கிறார். அந்த சிட்சை என்பது அது நிரந்தரமானதல்ல. அந்த சிட்சையிலே நீங்கள் அழிந்து போவதும் இல்லை. எதற்காக? உங்களை வலுப்படுத்துவதற்காக, உங்களை விசுவாசத்திலே உறுதிப்படுத்துவதற்காக, அந்த சிட்சையிலே நீங்கள் தேவனை சார்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அவர் அங்கே தன்னை வெளிப்படுத்துகிறார். எனவே அருமையானவர்களே, நீங்கள் தனியாக இருப்பதில்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் துன்பத்திலே ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு நல்ல பாதுகாப்பு கொடுக்கிறார். அது மாத்திரமல்ல, அது உங்களுக்கு ஒரு வலிமை கொடுக்கும் விதமாக, ஒரு விசுவாசத்தை உறுதிப்படுத்தும் விதமாக தேவன் உங்களை நடத்துகிறார். எனவே அருமையானவர்களே, முதலாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு தேவன் கண்ணீர் இல்லாத ஆண்டாக கண்ணீரை துடைத்து உங்களை நடத்துகிறார். இரண்டாவது, தேவன் தன்னை வெளிப்படுத்தி, மறைவாக இருந்து அல்ல, தன்னை வெளிப்படுத்தி உங்களை நடத்துகிறார். மூன்றாவது, அவர் அவரே உங்களை வழி நடத்துவார். அவரே உங்களை வழி நடத்துவார். ஏசாயா முப்பதாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்திலே, நீங்கள் வலதுபுறமாய் சாயும் போதும் இடதுபுறமாய் சாயும் போதும் வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று உங்களுக்கு பின்னாலே சொல்லும் வார்த்தையை உங்கள் காதுகள் கேட்கும். பின்னால் இருந்து பேசுவாராம், உங்களுக்கு பின்னால் இருந்து சொல்லும் பேசுவார் என்று சொல்லப்படுகிறது. அருமையானவர்களே, ஏன் அவர் பின்னால் இருந்து பேச வேண்டும்? முன்பாக இருந்து பேசலாமே. ஒருவேளை அப்படி ஒரு கேள்வி வரும்போது ஏன் அவர் பின்னால் இருக்கிறார் என்று சொன்னால், முதலாவது வேதம் சொல்லுகிறது, எரேமியா ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்திலே, அவர்கள் தங்கள் முகத்தை அல்ல தங்கள் முதுகை காட்டினார்கள். தேவனுக்கு முகத்தை அல்ல தங்கள் முதுகை காட்டினார்கள். இன்னைக்கு அநேக நேரங்களிலே நாமும் அதை செய்திருக்கிறோம். ஆண்டவரை விட்டு விலகி சென்றிருக்கிறோம், அவருக்கு முதுகை காட்டியிருக்கிறோம். அதனால்தான் முதுகு பின்னால் நின்று ஆண்டவர் நம்மை நடத்துகிறார். நீ போகிற பாதை தவறு, நீ செய்கிற காரியம் தவறு, அதிலிருந்து திரும்பி வா என்று சொல்லி சில ஜனங்கள் அதே தவறுதான் செய்தார்கள். எகிப்தை நாடி சென்றார்கள். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், அது வீணானது, எகிப்தை நம்புவது வெறுமையானது, நீ என்னை நம்பு என்று சொல்லி அவர் அழைக்கிறார். முதலாவது, நீங்கள் முதுகை காட்டின ஜனங்களுக்கு அவர் தன் இரக்கத்தை காட்டுவதை பார்க்கிறோம். ரெண்டாவது, நீங்கள் லூக்கா பதினைந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலே வாசித்து பார்த்தால், அங்கே இளைய மகன் என்கின்ற அந்த கெட்ட குமாரனை குறித்த ஒரு செய்தி சொல்லப்படுகிறது. அவன் என்ன செய்கிறான்? தூர தேசத்துக்கு போனான், தன் தகப்பனை விட்டு பிரிந்து சென்றான். இன்னைக்கு அநேக நேரங்களிலே நம்முடைய பரம தந்தையாகிய ஆண்டவரை விட்டு அநேக நேரத்தில் பிரிந்து சென்று விடுகிறோம், தூரமாய் சென்று விடுகிறோம். ஆனாலும் ஆண்டவர் நம்மை பின்தொடர்ந்து வருகிறார். பின்தொடர்ந்து வருகிற தேவன் நமக்கு அவர் வழி காட்டுகிறார், இதிலே நடவுங்கள் என்று சொல்லி. சங்கீதம் ஒன்று ஒன்று ரெண்டு நீங்கள் வாசித்து பார்த்தால் அங்கே அவர் சொல்கிறார், துன்மார்க்கருடைய ஆலோசனைப்படி நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து அதில் இரவும் பகலும் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லி வேதத்தில் பார்க்கிறோம். அருமையானவர்களே, ஆண்டவர் பின்னின்று இதைத்தான் நமக்கு கற்றுத்தருகிறார். தூரமாய் போகாதிருங்கள், முதுகை காட்டாதிருங்கள். அடுத்து அதிலே இன்னும் நீங்கள் இன்னும் வாசித்து பார்த்தால் எசேக்கியேல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தில் சொல்லப்படுகிறது, இரக்கம் சிந்தும்படிக்கு பரிதானம் வாங்குகிறவர்கள் உன்னில் இருக்கிறார்கள், நீ வட்டியையும் பொலிசையும் வாங்கி பொருளாசையினால் உன் அயலானுக்கு இடுக்கண் செய்து என்னை மறந்து போனாய். மறந்து போனார்கள். இன்னைக்கு அநேக நேரத்தில் நாமும் கடவுளை மறந்து போகிறோம். ஆனால் ஆண்டவர் மறவாத தேவன் நம்மோடு கூட இருந்து அவர் நம்மை நடத்துகிறார். எனவே இந்த புதிய ஆண்டிலே ஆண்டவர் நம்மை வழி நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். நிச்சயமாய் நீங்கள் நடக்க வேண்டிய வழியை அவர் கற்றுத்தருகிறார். சங்கீதக்காரனாகிய தாவீது இருபத்தி மூன்றாம் சங்கீதத்திலே அழகாக சொல்லுகிறார், அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து. மிக அழகான ஒரு வசனம். கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீரண்டையில் என்னை நடத்துகிறார் என்று சொல்லி என்ன அழகாக அங்கே சொல்வதை பார்க்கிறோம். ஆண்டவருடைய வழி நடத்தல் என்பது அப்படிப்பட்டதுதான். அவர் நம்மை புல்லுள்ள இடத்திலே மேய்த்து அமர்ந்த தண்ணீரண்டையிலே நடத்துகிற தேவன். அதே நடத்துதல் இந்த புதிய ஆண்டில் உங்களை நடத்துவார். எனவே அருமையானவர்களே, மூன்று காரியங்கள் ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். ஒன்று, உங்கள் கண்ணீரை துடைப்பார். இரண்டாவது, துன்பத்திலே உங்கள் உடனிருந்து தன்னை வெளிப்படுத்துவார். மூன்றாவது, நீங்கள் நடக்க வேண்டிய வழியை உங்களுக்கு காண்பிப்பார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். தோத்திரம் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. புதிய ஆண்டுக்காக ஜெபிக்கிறோம். புதிய ஆண்டு கர்த்தாவே எங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க கிருபை செய்யுங்க. ஒருவேளை கர்த்தாவே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் அநேக நேரங்களிலே உம்மை விட்டு நாங்கள் விலகி சென்ற நேரங்கள் உண்டு. ஆனாலும் இந்த புதிய ஆண்டில் உம்மை நாங்கள் பற்றி கொண்டு, உம்மையே நாங்கள் சார்ந்து கொண்டு, ஆண்டவரே உம்மை நாங்கள் சேவிக்கிறவர்களாக, உண்மையிலே கர்த்தாவே நாங்கள் மகிழ்ந்து களி கூறுகிறவர்களாக இருக்க தேவன் கிருபை செய்வீராக. நீர் எங்கள் கண்ணீரை துடைக்கிற தேவனாய் இருக்கிறீர். நீர் துன்பத்தில் எங்களோடு கூட எங்களை நடத்துகிற தேவனாய் இருக்கிறீர். நீர் தாமே எங்களுக்கு வழிகாட்டுகிற தேவனாய் இருக்கிறீர். நன்றியோடு துதிக்கிறோம். அப்படி செய்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் தாமே எங்களுக்கு இந்த ஆண்டை ஆசீர்வதித்து தாரும். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் சொல்ல நல்ல பிதாவே, ஆமேன். நிச்சயமாகவே இந்த புதிய ஆண்டு உங்கள் அனைவருக்கும் ஆசீர்வாதமாய் இருக்கும். தேவனை பற்றி கொள்ளுங்கள், அவர் மீது விசுவாசமாயிருங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.